சிறப்பு அதிகாரி தலைமையில் மக்களுக்கு எந்த விதமான முன்னறிவிப்புமின்றி கூட்டம் நடத்தியதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது.
கடந்த ஐந்தாண்டு காலமாக நான் கொடுத்த கோரிக்கை என்ன நிறைவேறல. எனக்கு திடீரென்று உங்களை கிராம சபை கூட்டம் போட்டிருக்காங்க. இது தனகாமங்கலம் கிராமத்தில் உள்ள மக்கள் யாருக்குமே தெரியாது. இங்கே சாதாரண ஊரை வளர்ச்சி போட்டோ எடுக்கும்னு சொல்லி கூட்டத்தை கூட்டி அவங்கள வந்து கிராம சபை கூட்டம் நடத்திருக்காங்க.
படிக்கிற வசதிக்காண்டி தான் நாங்கள் வந்து அங்கே ஒரு லைட்டு கேட்டோம். அதுவுமே இன்னும் இவங்க போன கிராம சபை கோ கோரிக்கை வச்சும் இன்னும் அவங்க நிறைவேற்றலை. சமுதாய கூட வந்து வட்ட வட்ட கிராம சபையில் கூட்டத்தில் சொல்லிட்டு தான் இருக்கோம். அவங்க இன்னும் இது கொண்டு வரவே இல்லை.
குழாவை தோண்டி போட்டுட்டு குழாவே போடலை, தண்ணி வரல, ஜனங்க பூரா ரொம்ப தவிப்பா இருக்காங்க. தண்ணியே வரவே இல்லை,
வரவே இல்லை. எங்க தெருவுக்கு தண்ணியே வரவே இல்லை.
வரி கட்ட சொல்றாங்க, அதை முத முடிவெடுங்க.
மத்திய கவர்மெண்ட்லேருந்து அறிக்கை அறி உதவித்தொகை அறிவிச்சிருக்காங்க. எங் எங்கள் ஏரியாவுக்கு எந்த இதுவுமே மக்கள் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் ஏரியாவுக்கு எதுவுமே தொகை வரவே இல்லை.
ஐம்பது மாதம் ஆனதுலேருந்து நாங்களும் மனு கொடுத்து கொடுத்து தவிச்சு போனோம். ஆயிரம் ரூபா காசு இன்னும் வரல எங்களுக்கு. கவர்மெண்ட் காசு இன்னும் பத்து காசு நாங்கள் வாங்கலை சார்.
ஆயிரம் ரூபா காசு நாங்கள் என்றைக்குமே வாங்கினதே இல்லை.
ஏற்கனவே பல ஆண்டுகளாக கோரிக்கைகள் வைத்தும் நிறைவேறாமல் இருந்த கோரிக்கைகளைத்தான் திரும்ப திரும்ப வந்து இந்த கூட்டத்தின் மூலமாக தீர்மானம் கொடுக்க கொடுக்க வேண்டியுள்ளது. இந்த கிராமத்தினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியை கருதி இங்கு உள்ள உண்மையான நலிந்தவர்களுக்கே அந்த பலன் சென்றடைய வேண்டும் என்று அழுத்தமாக கோரிக்கை வைத்துள்ளோம்.
சும்மாச்சுக்கும் கிராம சபை கூட்டம் என்று மக்களை திசை திருப்பி நடத்தி கொண்டு வருகிறார்கள்.
கழிப்பறை கட்டினாங்க, நாளைக்கு விழுக போக வந்து நேரடியாக பாருங்க.
வெங்கலமித்தி நகரில் கீழ்ப்பகுதியில் தண்ணி வரல, ரோடு வசதி இல்லை, கரண்ட் வசதி இல்லை. நிறையா பேர் பாம்பு பள்ளி கடிச்சு ஆஸ்பத்திரி போய்கிட்டு இருக்காங்க.
கிராம சபை கூட்டங்கள் கிராம மக்களின் தேவையை உணர்ந்து அவர்கள் விவாதித்து அதற்கு முடிவெடுத்து அந்த அடிப்படையிலே பல்வேறு உதவிகளை அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுப்பதும் கோரிக்கையில் வைப்பதும் இயற்கையாக அமைந்த ஒன்று. ஆனால் இன்றைக்கு இருக்கிற திமுக அரசில் முறையாக அந்த கிராம சபை கூட்டங்களை நடத்தாமல் தங்கள் பயன்பாட்டுக்கு தீர்மானங்களை நிறைவேற்றுவதும் தேவையற்ற தீர்மானங்களை நிறைவேற்றுவதும் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி நடக்க வேண்டிய கிராம சபை கூட்டத்தை பதினோராம் தேதி நடத்தியிருக்கிறார்கள். அதுவும் திடீரென்று ஒரு நாளுக்கு முன்னதாக மட்டும் அறிவிப்போட்டு அரசு அதிகாரிகள் அதில் தங்கள் தீர்மானம் என்ன நிறைவேற்றப் போகிறோம் என்று முன்கூட்டியே சொல்லிவிட்டு, அதோடு மட்டுமில்லாமல் பத்தாயிரம் கிராம சபை கூட்டத்திலே முதல்வர் அவர்கள் உரையாற்றுவதாக சொன்னார்கள். அந்த உரை மக்களுக்கு பயன்படுகிறத உரையாக அமையவில்லை. அவர் விளம்பரத்திற்காகவே அந்த உரையும் அரசு செலவிலே பத்தாயிரம் ஒளிக்காட்சிகளை வைத்து அதன் மூலம் ஏற்படுகிற செலவுகளை காட் கணக்கு காட்டப்பட்டிருக்கிறத தவிர இந்த அரசும் தமிழ்நாடு அரசு பெற்றிருக்கிற கடன் தொகையை விட அதிகமாக செலவழிப்பதற்கான வலியுறுத்தல் இருந்திருக்கிறது. ஆகவே இந்த கிராம சபை கூட்டம் மக்களுக்கு பயனுள்ளதா என்பது ஆய்வுக்குரியது. ஆனால் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அருமையினன் எடப்பாடியார் அறிந்த செய்தி, அவர் தெரிவித்த தகவலின் அடிப்படையிலே பல்வேறு கிராமங்களிலே அதற்கான வழிமுறையை உண்மையான நலிந்தோர், உண்மையான ஏழையோரை அடையாளப்படுத்த என்பதற்கு கிராம மக்கள் அத்தனையும் கூடி கிராம சபையில் எடுத்து வைத்திருக்கிறார்கள். கிராம சபை கூட்டம் இன்றைக்கு இது சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் மக்களுடைய சுதந்திரமாக அவருடைய கருத்துக்களை பரிமாற வேண்டும். கருத்துக்களை திணிக்க முயற்சிக்கக்கூடாது. ஆக அந்த அடிப்படையில் அடுத்த கிராம சபை கூட்டம் சிறப்பாக இருக்கும். அதில் மக்கள் கோரிக்கை வரும். இருபது இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மாண்புமிகு அறிஞர் எடப்பாடியார் தலைமையிலே அமையவிருக்கிறது. அப்போது கிராம சபை கூட்டங்கள் முறையான கூட்டங்களாக, மக்களின் கோரிக்கை நிறைவேற்ற கூட்டங்களாக சிறப்பாக நடைபெறும். அந்த கூட்டத்தின் கோரிக்கைகளை அறிஞர் எடப்பாடியார் தன்னுடைய அரசின் மூலம் சிறப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். சொன்னதை செய்கிற வலிமை பெற்றவர், தொடர்ந்து செய்வார். அந்த வகையிலே சிறப்பு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.